நட்பே வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்முடைய சேனலில் 27 நட்சத்திரக்குரிய பீஜ மந்திரங்கள், சித்த பெருமக்கள், நட்சத்திர ஆலயம், பைரவர், மரம், பறவை, விலங்குகள், உணவு, நலந்திர நட்சத்திரங்கள் பார்த்துக்கொண்டு அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது உத்திரட்டாதி. உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில் இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரம். பூசம் மனசும் உத்திரட்டாதி சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்துடைய பீஜ மந்திரம் உம். உம் கொட்டிகிட்டே இருந்தாலே நம்ம சிறப்பு தாங்க. ஊம் ஊம்னு முதல் எழுத்தும் இறுதி எழுத்தும் ஊம். இந்த எழுத்து பீஜ மந்திரம். பீஜ மந்திரம் என்ன? நம்ம நட்சத்திரத்துக்குரிய பீஜ மந்திரம். எப்படி ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு எழுத ஆரம்பிச்சு சொல்கிறாங்களோ, இன்றுமே நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து போட்டு எழுத ஆரம்பிச்சு இன்னுமே பிள்ளையார் சொல்லி போட்டு எழுதுவோம். சில பேர் ஸ்ரீ முருகன் துணைன்னு போடுவாங்க, சில பேர் அவங்க குலதெய்வம் போட்டு துணை போட்டு எழுத ஆரம்பிப்பாங்க. ஆனால் எல்லாருமே ஒரு விநாயகர் சொல்லி ஒரு ஊனா போட்டு தான் நம்ம எழுத ஆரம்பிப்போம், சரிங்களா? அதேமாதிரி நம்மளுடைய பீஜ மந்திரம் நீங்கள் பிள்ளையார் சொல்லி போட்டு பக்கத்தில் உங்களுடைய பீஜ மந்திரமான ஊம் போட்டு நீங்கள் எழுத ஆரம்பிச்சிங்கனாலே ஊம்னு அது சிறப்பு தரும். எப்பயுமே எழுதுவதாக இருக்கட்டும், சொல்வதாக இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய பீஜ மந்திரம் சொல்லலாம். நீங்கள் வந்து ஏதாவது கோயில் போயிருக்கிறீங்க, இந்த அமைதியான முறையில் உட்காந்து ஒரு 5 நிமிஷம் கண்ணை மூடி உங்கள் நட்சத்திர பீஜ மந்திரத்தை சொன்னீங்கனாலே சிறப்பு உண்டுங்க, சரிங்களா? அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அவதரித்த சித்தர் 18 சித்தரில் ஒருத்தர் டமார்கர். அவர் பார்த்தீங்கன்னா காற்றில் ஐக்கியமாயிட்டார். அவருக்கு ஜீவசமாதிலாம் கிடையாது. நீங்கள் வந்து வானத்தை பார்த்து நீங்கள் அவரை வழிபட்டாலே சிறப்பு உண்டு, சரிங்களா? இப்போ வந்து உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் வந்து அவரை வந்து காற்றில் கலந்தவர். எல்லா சித்தருமே நம்ம வந்து ஆகாய தத்துவத்தை நீங்கள் வானத்தை பார்த்து நீங்கள் வழிபட்டிங்கன்னா சிறப்பு உண்டுங்க. காற்றில் கலந்தவங்க தான் அவங்களாம் வந்து பஞ்சபூதத்துலேயும் ஐக்கியமானவங்க. அப்போ வந்து உங்களுக்கான சித்தர் பார்த்தீங்கன்னா டமார்கார் சித்தர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து காற்றில் ஐக்கியமாயிட்டார். அவரை நீங்கள் வழிபாடு செய்யலாம், மனத்தார நீங்கள் பிரார்த்திக்கலாம். அவருக்கான ஃபோட்டோக்ஸ் எல்லாமே இந்த இமேஜில் பார்க்குறது தான் அவர். அவரோட ஃபோட்டோஸ் நீங்கள் வந்து பூஜை ரூமில் வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டாலும் உங்களுக்கு சிறப்பு உண்டு. அடுத்தது உங்களுக்கான மரம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மரம் வந்து பார்த்திங்கன்னா வேப்ப மரம், வேம்பு. வேம்பு மரத்தை வந்து நீங்கள் வளர்க்கலாம். வேப்ப மரங்கிறது எல்லாருக்கும் பிடிக்கும். நிழல் தரும் மரம். வேப்ப மரம்னாலே அம்மன் இருப்பாங்க. வேப்ப மரம் பால் குடிக்கும். வேப்ப மரம் இருந்தாலும் அந்த இடத்துல மஞ்சள் தடவி ஒரு குங்குமம் வச்சு ஒரு மஞ்சள் வேஷ்டியை புடவையை கட்டி விட்டு அம்மனாக பாவிக்கிறது தான் நம்மளுடைய வழக்கம். அப்போ உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருக்குமே அந்த வேப்ப மரம் தான் நட்சத்திர மரம். நீங்கள் அந்த வேப்ப மரத்தை நீங்கள் வாங்கி வளர்க்கலாம். வீட்டில் வேப்ப மரம் வளர்க்கலாம், அது எந்த தப்பும் கிடையாது. வீட்டு பக்கத்தில் வளர்க்க கொஞ்சம் தூரமாக வளர்க்கலாம். ஏன்னா அது வேர் விட்டு போகும், சாயும், கிளை உடஞ்சி விழுங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. சில இடத்துல பார்த்திங்கன்னா வேம்பு வந்து கொஞ்சம் தூரமாக வளர்க்கணும்னு சொல்லுவாங்க. அதுதான் நல்லது. 2 கன்றுகள் நட வேண்டும் எப்பயுமே. அது வேப்ப மரம் நிறையா கோயிலில் வந்து அம்மன் கோயிலில் நிறையா தலைவிருட்சமாக இருக்கும். இப்போ வேப்ப மரத்தை தலைவிருட்சமான ஆலயங்களுக்கு நீங்கள் சென்று வந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டுங்க. உங்கள் நட்சத்திரக்குரிய மரத்தை நீங்கள் நட்டு வளர்த்தீங்கனாலே சிறப்பு உண்டு. எப்பயுமே 2 கன்றுகள் நட வேண்டும். நம்ம எல்லா வீடியோவும் சொல்லிகிட்டு இருக்கோம்.
மரக்கன்றுகளை இரண்டாக நட வேண்டும். அது வாழையாக இருந்தாலும் தென்னையாக இருந்தாலும் பனையாக இருந்தாலும் இல்லை உங்கள் நட்சத்திரத்துக்குரிய வேப்ப மரமாக இருந்தாலும் 2 கன்றுகள் வாங்கி நட வேண்டும். வேப்ப மரம் வந்து நம்ம எல்லாத்தையும் இட வேண்டியதில்லை. மற்ற மரங்களை போய் நர்சரிக்கு போங்க, அங்கே வாங்க இங்கே வாங்க, ஆன்லைனில் சர்ச் பண்ணி சொல்லலாம். வேப்ப மரத்துக்கு உங்களுக்கு அது எங்கேனாலும் காக்கை எச்சம் போட்டாலும் இல்லை குருவியோட எச்சத்தில் இருந்தால் அது அங்கங்கே முளைச்சி வரும். வீட்டு சுவத்துல இருந்து முளைச்சி வந்துட்டு தான் இருக்கும். அதனால் உங்கள் நட்சத்திர மரம் எங்கே இருக்குது? நீங்கள் வேப்ப மரத்திட்ட உட்காந்து அமைதியான முறையில் கண்ணை மூடி நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது வேப்ப மரம் கொடுக்கும். உங்கள் நட்சத்திரக்குரிய எல்லாருக்குமே தான் அவங்கவுங்களுக்குரிய நட்சத்திர மரத்தை நீங்கள் வந்து மனமுருகி பிரார்த்தனை பண்ணிங்கனாலே உங்களுக்கு உண்டு. மரம் உங்களுடைய கோரிக்கைகளை செவி கொடுத்து கேட்கும், அதை உங்களுக்கு பெற்று தரும். ஏன்னா அது நம்ம நட்சத்திரக்குரிய மரம். சரிங்களா? உங்களுக்கான பறவை கோட்டான். கோட்டாங்கிறத கிராமத்துல நிறைய சொல்லுவாங்க. பேச்சு வழக்கத்துலையுமே எல்லாருமே முகத்தை வந்து சொல்லி சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கான பறவை பார்த்தீங்கன்னா கோட்டான் அந்த சேர்ந்தது. அப்போ அதனோட இமேஜ் எல்லாமே நீங்கள் பயன்படுத்தலாம். அது வந்து கேலி பொருளாக பேசுகிறதுக்கு ஒரு கிண்டல் பண்ணுறதுக்கு இருந்தாலுமே உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நட்சத்திரத்துடைய பறவை பார்த்தீங்கன்னா கோட்டாங்கிறப்ப அதை நீங்கள் அந்த இமேஜாக பயன்படுத்தினா உங்களுக்கு சிறப்பு உண்டுங்க. அடுத்தது உங்களுடைய நட்சத்திரம் எந்த ஊரில் இருக்குது, நட்சத்திரத்துடைய ஆலயம் எங்கே இருக்குது, அதுக்கான கடவுள் யார் அப்படின்னு பார்க்கணும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சகஸ்ர லட்சுமீஸ்வரர் கோயில் தீயத்தூருங்கிற ஊரில் இருக்கிற சகஸ்ர லட்சுமீஸ்வரர் கோயில். அந்த ஆலயத்துக்கு நீங்கள் உங்களால் முடிந்தவரை மாதம் மாதமாக இருக்கட்டும், இல்லை 2 மாதம் ஒரு டைமு, 3 மாதம், இல்லாட்டி 6 மாதம், வருடத்துக்கு ஒரு முறையாவது அவரவர் நட்சத்திரத்துக்குரிய ஆலயத்துக்கு சென்று வர வேண்டுங்க. குலதெய்வ வழிபாடு எப்படி செய்கிறோமோ, சில பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நானும் வந்து வருஷம் வருஷம் திருப்பதி போயிட்டு வந்துடுவேங்க, புரட்டாசி மாதம் போய்ட்டு திருப்பதி போயிட்டு வந்துடுவேன், அதுமாரி பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி வரப்பெல்லாம் நான் வந்து திருச்செந்தூர் போயிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களுடைய நட்சத்திர ஆலயத்துக்கு நீங்கள் ஆண்டுக்கு ஒரு முறை சென்று வந்தாலே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டு. இந்த இமேஜில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த ஆலயத்துக்கு நீங்கள் சென்று வாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் உண்டு. அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குரிய பைரவர். உங்களுக்கான பைரவர் பார்த்தீங்கன்னா பெண்கள் ஓசை பைரவர். அவர் எங்கே இருக்கார்? கும்போணத்துக்கு அருகில் இருக்கிற சேங்கவார் அப்படிங்கிற ஊரில் இருக்கார். சேங்கவார் அப்படிங்கிற ஊர் கும்போணத்துக்கு அருகில் இருக்கிற ஒரு கிராமத்தில் இருக்கு. அந்த சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய சிவாலயங்கள் உண்டு. அங்கே இருக்கார் வெண்கல் ஓசை பைரவர். நீங்கள் இமேஜில் பார்க்குறவர் அந்த இதாக நீங்கள் அங்கே போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டுங்க. பைரவர் வழிபாடு செய்ய செய்ய நம்மளுக்கு நல்லது உண்டுங்க. பைரவர் வழிபாடு செஞ்சாலே நம்மளுக்கு கடன், நோய், எதிரி இந்த 3 பேர் இருக்க மாட்டாங்க. கண் திருஷ்டி இருக்காது. தேவையில்லாத கண் திருஷ்டி கோளாறு இருக்குது, எனக்கு யாரையாவது செஞ்சுட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, பட் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் எது இருந்தாலுமே நீங்கள் பைரவர் வழிபாடு செஞ்சிட்டீங்கனாலே உங்களுக்கு அது எல்லாத்தையுமே அவர் பார்த்துக்குவார். அதேமாரி சனீஸ்வர பகவானால் வர கெடு பலன்கள், ஏழரை சனியாக இருக்கட்டும், கண்ட சனியாக இருக்கட்டும், பாத சனியாக இருக்கட்டும், அர்த்தாஷ்டம சனியாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டுங்க, எதுவாக இருந்தாலுமே நீங்கள் பைரவர் வழிபாடு செஞ்சிட்டீங்கன்னா அவருடைய கெடு பலன்கள் உங்களுக்கு இருக்காது. அதுமாரி பைரவருடைய வாகனமான நாய்க்கு நீங்கள் வந்து உணவுகள் கொடுத்துட்டீங்கனாலே சிறப்பு உண்டு. சரிங்களா? ஏன் அப்படின்னா பைரவர் சனீஸ்வர பகவானுக்கு அதிதேவதை.
சனீஸ்வர பகவானுடைய அதிதேவதை பைரவர் தான். அப்போ அவரு நம்மளை காத்து வழி நடத்துவார். சரிங்களா? அடுத்தது எந்தெந்த நட்சத்திரம்லாம் நம்மளுக்கு நல்லது செய்யும்? எப்பயுமே ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து 2, 4, 6, 8 இந்த நட்சத்திரம் 27 நட்சத்திரத்தில் நம்ம ஜென்ம நட்சத்திரம், நீங்கள் உத்திராடதி நட்சத்திரம் அப்படின்னா உங்களுக்கு 2வது நட்சத்திரம் ரேவதி. சரிங்களா? அடுத்தது பரணி, ரோகிணி, திருவாதிரை. 2வது நட்சத்திரம் ரேவதி, 4வது நட்சத்திரம் பரணி, அடுத்தது 6வது நட்சத்திரம் ரோகிணி, 8வது நட்சத்திரம் திருவாதிரை. 2வது நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா சம்பத்தாரை, வருமானத்தை கொடுப்பது. 4வது நட்சத்திரம் சேமத்தாரை, நலம். 6வது நட்சத்திரம் சாதகத்தாரை, நம்மளுக்கு சாதகமான பலன்கள் உண்டு. சாதகம் பாதகம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதில் சாதகம் வந்து என்ன ஒன்று 6வது நட்சத்திரம். 8வது நட்சத்திரம் மித்திரத்தாரை, அது ஒரு நட்பு நட்சத்திரம். அந்த மித்திரத்தாரையில் மைத்திரத்தாரையில் நீங்கள் எந்த செயல் செய்யணாலும் செய்யலாம். இப்போ உங்களுக்கான ரேவதி, பரணி, ரோகிணி, திருவாதிரை இந்த 4 நட்சத்திர நாளில் நீங்கள் எந்த காரியங்கள் செஞ்சாலும் உங்களுக்கு சிறப்பு உண்டுங்க. இந்த 4 நட்சத்திரம் தான் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். இந்த 4 நட்சத்திரத்துக்குரிய சித்தர்கள், கடவுள்கள், மரம், உணவு நம்மளுடைய சேனலில் போட்டிருக்கோம் இல்லைங்களா? நீங்கள் முன்னாடி வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். இப்போ நீங்கள் வந்து ரேவதி நட்சத்திரத்துக்குரிய அந்த உணவு எடுத்துக்கிட்டீங்களாலோ, ரேவதி நட்சத்திரத்துக்குரிய சித்தரை வழிபட்டினாலும் உங்களுக்கு வருமானம் வருங்க. அதே மாதிரி பரணி நட்சத்திரத்துக்குரிய உணவு சித்தரை வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு சேமம். ரோகிணி நட்சத்திரம் எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு சாதகம். அடுத்தது திருவாதிரை நட்சத்திரத்துக்குரிய எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு நட்பு நல்லது செய்யும். புரிஞ்சிருச்சுங்களா? அப்போ நீங்கள் பரணி நட்சத்திரத்துக்குரிய வீடியோவில் போய் அந்த சித்தர் யார், உணவு என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதுமானது, சிறப்பு தான். அடுத்து சிறப்பு நட்சத்திரம். இந்த 4 நட்சத்திரமும் இல்லாமல் 27 நட்சத்திரங்கள் நம்ம சிறப்பு நட்சத்திரம்னு ஒன்று கொடுத்துருக்காங்க சித்தர்கள். ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து 13வது நட்சத்திரம் சிறப்பு நட்சத்திரம். சிறப்பு நட்சத்திரம் என்னங்க சார்? நான் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தேங்க. நானும் சின்னதாக ஒரு தொழில் ஆரம்பித்து வாழ்க்கையில் முன்னேறலான்னு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன். அப்படியே ஏதாவது ஒரு தடை வந்துகிட்டே இருக்குதுங்க. நானும் பல தொழில் செஞ்சுட்டேன். ஏதாவது ஒரு காரியம் வந்து தடை பண்ணிகிட்டே இருக்குது எனக்கு. காலகாலத்துக்கு கல்யாணம் நடக்கணும், தொழில் பண்ணணும் அப்படின்னு நான் எவ்வளோ இது பண்ணுறேங்க. அதெல்லாம் அதுலேருந்து விடுபடுறதுக்கு என்ன பண்ணணுங்க? நம்மளோட ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து 13வது நட்சத்திரம். அந்த 13வது நட்சத்திரம் சித்தர், கடவுள், அந்த 13வது நட்சத்திரத்துக்குரிய குறியீடுகள், உணவு, அந்த நட்சத்திரத்தோட ததி தேவதை, இவங்க நட்சத்திராதிபதி யார், இவங்க எல்லாம் தெரிஞ்சு நீங்கள் வந்து வழிபட ஆரம்பிச்சிங்கனாலே உங்களுக்கு சிறப்பு. அப்படி 13வது நட்சத்திரம் உங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா பூரம். உத்திராடை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 13வது நட்சத்திரம் பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம்னாலே ஆண்டாள், அது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். அதில் குறியீடு இது எல்லாமே நீங்கள் நம்மளோட சேனலை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் உங்களுடைய 13வது நட்சத்திரம் பூர நட்சத்திரம் அன்று செய்கிற செயல்பாடுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அன்றைய நாளில் நீங்கள் எதை தொடங்கினாலும் உங்களுக்கு வெற்றி தான், ஜெயமே உண்டு. சரிங்களா? அப்போ நம்முடைய 13ஆம் நட்சத்திரம் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சு செயல்பட ஆரம்பிங்க. அடுத்தது பகை நட்சத்திரங்கள் பார்க்கணும். 27 நட்சத்திரத்தில் நம்மளுக்கு எல்லா நட்சத்திரமும் நல்லா செய்யும் அப்படின்னா சில நட்சத்திரங்கள் நம்மளுக்கு சாதகமாகவும் சில நட்சத்திரங்கள் பாதகமாக இருக்கும். அப்போ பகை நட்சத்திரங்கள் ஒரு மனிதனுக்கு அவனுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து 18ஆம் நட்சத்திரம் பணப்பகை நட்சத்திரம். இப்போ நீங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க, உங்களுக்கு 18ஆம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா விசாகம். அந்த விசாக நட்சத்திரம் பணப்பகை நட்சத்திரம். பணப்பகை என்றால் விரயம், நம்மளோட பணத்தை தேவையில்லாத செலவு கொண்டு வரும், விரயமாக்கும். அப்போ அந்த விசாக நட்சத்திரத்தன்று நீங்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. கடனாக கொடுத்த பணம் உங்களிடம் வந்து சேர்வதற்கு நாட்கள், மாதங்கள், ஆண்டுகள் ஆகிவிடும். அன்றைய நாட்கள் நீங்கள் கடன் வாங்கினாலும் அடைப்பதற்குமே ஏகப்பட்ட நாட்கள் ஆகிவிடும். பல லட்சம் கடன் வாங்கியிருப்பீங்க, ஹவுசிங் லோன் போட்டிருப்பீங்க, கார் லோன் போட்டிருப்பீங்க, எல்லாத்தையுமே அடைச்சிருப்பீங்க. ஒரு 10,000 ரூபா நண்பர்கிட்ட யார்ட்டாவது கடன் வாங்கியிருப்பீங்க. ஒன்று விசாக நட்சத்திரமாக இருக்கும், இல்லாட்டி நண்பர் விசாக நட்சத்திரக்குரியவராக இருந்திருப்பார். அன்று அவரோட வாங்கிய கடனை அடைப்பதற்கு உங்களுக்கு பணம் வரும் போக அந்த கடன் கொடுக்குற சூழ்நிலைகளையும் கொண்டு வராது. சரிங்களா? அதனால் விசாக நட்சத்திரத்தன்று நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டும். வண்டி வாகனங்களில் போகும்போதும் கவனமாக இருக்க வேண்டுங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது என்ன கவனம்? ஆமாம், அன்று நீங்கள் ஹெல்மெட்டு, காராக இருந்ததுன்னா ஆர்சி புக் ஜெராக்ஸு, இன்சூரன்ஸு, லைசன்ஸோட ஜெராக்ஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்கான்னு மஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு கிளம்பணும். போவீங்க, ஏதாவது ஒரு சிக்னலில் போலீஸ் நின்று பிடிப்பாங்க. அன்றைய நாள் நீங்கள் ஒரு ஃபைன் கட்டி பெனால்ட்டி கட்டிட்டு வர மாதிரியான சூழ்நிலையை உண்டாக்கி விட்டுரும். ஏன்னா அது பணப்பாக்கி அன்றைய நாள் அது சிறப்பாக அதோடைய வேலையை செஞ்சுட்டு போயிடும். சரிங்களா? அடுத்தது வைநாசிக நட்சத்திரம். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் உத்திரட்டாதிலிருந்து 22வது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம். அது உங்களுக்கு பூராடம். 22வது நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். அந்த பூராட நட்சத்திரம் என்ன செய்யும்? வைநாசி என்றாலே அசிங்கங்கள், அவமானங்கள். அன்றுதான் தேவையில்லாமல் நம்மள்ட்ட அசிங்க அவமானங்கள் படுற மாதிரியான சூழ்நிலை நம்மளுக்கு உண்டாக்கி கொடுத்துரும். பூராட நட்சத்திரக்கார நண்பர்களை உறவினர்கள் மூலியமாக தான் உங்களுக்கு ஏதாவது ஒரு சங்கடங்கள் சேரும். அவங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டு தருவாங்க. அவங்களுக்காக நீங்கள் போய் யார்ட்டையா மன்னிப்பு கேட்டு தலை குனிஞ்சு நிற்கிற சூழ்நிலை உண்டாக்கி பண்ணணும். இல்லாட்டி அந்த உறவுகிட்டேயே உங்களுக்கு பகை உண்டாயிரும். அன்றைய நாளில் நீங்கள் நட்புக்கிட்ட யார்ட்டையாவது நீங்கள் வந்து தமாஷா பேசிகிட்டு இருப்பீங்க, அது தேவையில்லாத ஒரு பெரிய பிரச்சனை வந்துடும். பல முறை நீங்கள் வந்து கிண்டல் கேலி பேசியிருப்பீங்க. ஆனால் அன்றைய நாளில் நீங்கள் செஞ்ச ஒரு சின்ன ஒரு கிண்டலானது உங்கள் நட்பாக இருக்கட்டும் உறவாக இருக்கட்டும் நிரந்தர ஒரு பகை உண்டு பண்ணிட்டு போயிடும். அதனால் நீங்கள் பூராட நட்சத்திரம் அன்று நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு விசாகம் பூராடம் வர நாட்களில் கவனமாக செயல்ந்தாலே நல்லது. மற்ற நட்சத்திரங்களில் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நட்சத்திரக்குரிய தெய்வங்கள், சித்தர்கள் உணவுகளை நீங்கள் எடுத்துட்டீங்கனாலே உங்களுக்கு சிறப்பு உண்டுங்க. அடுத்தது உங்களுக்கான உணவு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கான உணவு பார்த்தீங்கன்னா அன்னாசி பழம். அன்னாசி பழமே ஒரு பண ஈர்ப்புக்கான உணவு தான். அன்னாசி பழம் சாப்பிட்டீங்கனாலே பணம் சுழற்சி உண்டு. அன்னாசி பழத்தை நீங்கள் பார்த்தீங்கனாலே சுழற்சி உண்டு. அன்னாசி பழத்தை வந்து இமேஜாவோ இல்லை தொழில் செய்கிற இடத்துல வந்து ஸ்டிக்கர்ஸாவோ நீங்கள் வால்பேப்பரில் அந்த மாதிரிலாம் ஒட்டுறீங்கனாலே உங்களுக்கு பணம் சுழற்சி உண்டு. அன்னாசி பழமே நல்லது தான், ஒரு நார் சத்துள்ள உணவு. தேவையில்லாத கொழுப்புகளை நம்ம உடம்புல இருந்து நீக்கும், தேவையில்லாத நீரை வந்து பிரிக்கும். அதனால் அன்னாசி பழம் எல்லாருமே சாப்பிட்லாம். பைனாப்பிள் அன்னாச்சி, அன்னாச்சி பைனாப்பிள்னு விற்பாங்க இல்லையா? ஏன்னா மற்ற நேரத்தில் சாப்பிட்றோம் இல்லையா? ஆனால் போக்குவரத்தில் நம்ம பயணிக்கும் போது நிச்சயமாக கிடைக்கும். அன்னாச்சி பழம் எல்லாருமே சாப்பிட்லாம். நிச்சயமாக உத்திரட்டாதி நட்சத்திரம் சாப்பிட்லாம்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்க யாருக்கெல்லாம் பணப்பகையாவோ இல்லாட்டி வைநாசியம் வருதோ அவங்க வந்து தவிர்ப்பது நல்லது. சரிங்களா? பணப்பை நட்சத்திரத்துக்கு ஒரு உணவு, வைநாசி நட்சத்திரத்துக்குரிய உணவை அனைவரும் தவிர்ப்பது நல்லது. அதேமாரி நீங்கள் வந்து விசாகம் பூராட நட்சத்திரத்துக்குரிய உணவுகளை எடுப்பதை நம்மளுடைய சேனலில் போட்டிருக்கோம், அது என்னென்னு பார்த்துங்க. அதை நீங்கள் தவிர்த்தினாலே உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். அடுத்தது உங்களுக்கான யோனி விலங்கு. உங்களுடைய நட்சத்திர விலங்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பார்ப்பஸு. அது வந்து யோனிங்கிறது என்னென்னா நம்முடைய ஜாதகத்திலே இருக்குங்க. அதுதான். ஏன்னா அந்த விலங்கு என்னவா இருக்கோ அதோட கேரக்டர்ஸ் தான் நம்ம இருப்போம், அதோட செயல்பாடு தான் நம்மளுக்கு இருக்கும். ஏன்னா அதோடைய அந்த உடைய கரத்தன்மை தான் நம்ம பிறந்திருப்போம். சரிங்களா? உங்களுக்கு பார்ப்பஸு, அதை நீங்கள் வழிபாடு செய்கிறது, அதை உணவளிக்கிறது, இது எல்லாமே நீங்கள் செஞ்சுக்கலாம். இமேஜில் பார்க்குறீங்க தான் அதுதான். சரியா? அதை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது உங்கள் நட்சத்திரக்குரிய கடவுள். எல்லா நட்சத்திரத்துலையும் ஒரு கடவுளை அவதரிச்சிருக்காங்க. 27 நட்சத்திரத்துக்குரியும் கடவுள் உண்டு. சரிங்களா? அஷ்டமியில் கிருஷ்ணர் அவதாரம், அது கிருஷ்ண கோல அஷ்டமின்னு சொல்லுவோம். நவமியில் ராமர் அவதாரம்னு சொல்லுவோம். திதியிலேயே அதுமாதிரி திதிலேயும் ஆரம்பிச்சிருக்காங்க. அதேமாரி நட்சத்திரத்துலேயுமே அவதாரங்கள் எடுத்திருக்காங்க. அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகாவேஸ்வரர் அவர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரக்குரிய கடவுள். அவரை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கனாலே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டு. அடுத்து உங்களுக்கான குறியீடு கட்டில் கால்கள், இரட்டையர்கள். இரட்டையர்னாலே பார்த்தீங்கன்னா மிதனத்தில் இருக்கிற மாதிரி பொம்மை இருக்கும் பார்த்தீங்களா? ரெட்டை சைடு இருக்கிற மாதிரி ஒரு பொம்மை இருக்கும், அப்படி உட்காந்துருப்பாங்க. அதே மாதிரி இரட்டையர்கள், கட்டில் கால்கள், 4 கால்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கான குறியீடு. நீங்கள் வந்து உங்களுடைய சாதகத்தாரை, சம்பத்தாரை, சேமத்தாரைக்கான குறியீடுகள் நீங்கள் பயன்படுத்தினாலும் உங்களுக்கு சிறப்பு உண்டுங்க. இதுவரை பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குரியான சிறப்புகள் எல்லாமே பார்த்துருக்குறோம். நட்சத்திரத்துக்குரிய மரங்கள் நீங்கள் நிச்சயமாக வளருங்கள். உங்களுடைய நட்சத்திரத்துக்குரிய மரம் எங்கெல்லாம் தலைவிருட்சமாக இருக்கோ அந்த ஆலயத்துக்கெல்லாம் நீங்கள் போங்க. அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு உண்டுங்க. சரிங்களா? எப்படி தலை விருட்சங்கிறது வந்து மூலவர், தலை தீர்த்தம், தலை விருட்சம் மூன்றுக்குமே சம பவர் உண்டு. அதனால் நம்ம எந்த ஒரு கோயில் பண்ணாலும் அந்த தலை விருட்சத்தை இந்த மனமுறையை நம்ம வேண்டிட்டு வந்தாலுமே அது நிவர்த்தி ஆகும். சரிங்களா? நம்முடைய வேண்டுதல்கள் பலிதமாகும், நம்முடைய குறைகள் நிவர்த்தியாகும், வேண்டுதல்கள் பலிதமாகும். அதனால் நீங்கள்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள், நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே போன்ற ஒரு நல்லது வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நற்பவி.